ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம ஆகுனா என்ன சொல்வோம்? நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்வோம்? நான் என்ன பாவம் செஞ்சேனோ இப்போ இப்படி கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ நம்ம ஒரு அந்த கஷ்டப்பட்டிருக்கோம்ல, அந்த கஷ்டத்தை பட்டிருக்கோன்னா முன்னாடி ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் பண்ணோமோ அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, அது என்னென்னா மற்றவங்கள கஷ்டப்படுத்தினது தான் அது. சரிங்களா? அது வந்து எந்த வகையில் வேணாலும் இருந்திருக்கலாம். மனசை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், உடம்பை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு வகையானதில் எதை வேணாலும் நம்ம செஞ்சுருக்கலாம். மனசை கஷ்டப்படுத்துகிறதா அது என்னது அப்படின்னா, வார்த்தைகளால் ஒவ்வொரு மனசை காயப்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து அவமானப்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து கொடுமைப்படுத்துறது, குற்றம் சாட்டுறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள். அந்த மாதிரி அதெல்லாம் பழிபாவம். சரியா? இது அதை விட என்னென்னா, ஒரு பொண்ணு ஆயிரம் கனவுகளோட ஒரு வீட்டுக்கு வர்றாங்கன்னா, அதாவது கல்யாணம் பண்ணிட்டு வர்றாங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கவங்க வந்து அந்த பொண்ணோட கனவுகள் எல்லாம் கலைக்கிற மாதிரி, தான் பையன் கூட அந்த பொண்ணு பேச சிரித்தா கூட கொஞ்சம் பொறாமை குணத்தோடு இருக்கிற அம்மாமார்கள்லாம் இருக்காங்க நிறையா பேர். அவங்களாம் தங்களோட குணத்தை மாற்றிக்கணும். சரிங்களா? இல்லைன்னா அது பெரிய பாவத்துக்கு ஆகாது. பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்கிறோம். பெண்களுக்கு பெண்களே தான் எதிரியாக இருக்காங்க. புரிஞ்சுக்கட்டும். உங்கள் மகளுக்கு ஒரு சட்டமாகவும் உங்கள் மருமகளுக்கு ஒரு சட்டமாகவும் என்றைக்கும் நினச்சி நீங்கள் இருக்காதீங்க. ரெண்டு பேர்த்தையும் சரிநிகர் சமானமாக பார்க்க பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆண் வந்து பெண்ணை கொடுமை செய்கிறது, அதாவது ஆண் வந்து ஆண் அதிகாரத்தை வச்சுட்டு பெண் தன்னோட மனைவியையும் தன்னோட குழந்தைகளையும் கேவலமாக நடத்துறது. ஏதோ ஒரு சிலரை சொல்கிறேன். இப்போ எல்லாருமே பொண்டாட்டின்னா உருகு உருகுன்னு உருகுறானுங்க பசங்க பூரா. தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. பிள்ளைங்க மேலே பாசம் வச்சுருக்காங்க. எங்கேயோ ஒரு பக்கம் சில அநியாயமும் நடக்குதில்ல, அதை சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மாமனார் மாமியாரை மருமகளை பேசுகிறது, மருமக மாமனார் மாமியாரை பேசுகிறது, இந்த மாதிரி வந்து மனசளவில் யாரையும் காயப்படுத்தாதீங்க.
மனசுக்குள்ளே நொந்து போனால் கூட அதுக்கு உண்டான வழி அவங்க ஏற்பட்டு அவங்க ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தினா கூட அதுக்கு உண்டான பயனை நாம் அனுபவிக்கணும். சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து என்னென்னா, நம்ம ஒழுக்கத்துக்கு மாறாக என்றைக்கும் இருக்கவே கூடாது. அதுவும் ஒரு வகையான மன கஷ்டம். சரிங்களா? அதுக்கப்புறம் அது என்னென்னா, ஒழுக்கத்துக்கு மாறாக இருக்கிறதுன்னா, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து தன்னோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபை தன்னோட மனைவியை விட்டுட்டோ தன்னோட கணவனை விட்டுட்டோ வேறு பக்கம் காண்டாக்ட் வச்சுக்கிறதெல்லாம் வந்து மோசமான விஷயங்கள். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட காண்டாக்டில் இருக்கிறனால இங்கே மனைவியோ கணவனோ வருத்தப்படும் போது அந்த குடும்பத்தோட நிம்மதி குலையுதா? அப்போ வந்து என்னாகும்? அந்த நிம்மதி அது கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுது? அங்கே வந்து பாவங்கள் அதிகரிக்கக்கூடிய வழி உங்களுக்கு தானாக உருவாகுது. அதனால் வேண்டாம், யார் மனசையும் யாரும் கஷ்டப்படுத்தவே வேண்டாம். ஆனால் தெரியாமல் நம்மளுக்கு நாம் நமக்கு பிடிக்கிற ஒரு செயலை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க செய்யலை, அதாவது மகனோ மகளோ மருமகளோ மா வீட்டுக்காரோ செய்யலைன்னு சொன்னோன்னா அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் கூட கேடு கெட்ட விஷயங்களாக தான் இருக்குது. அப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா நல்லா இருப்பாங்க, கோயில் கோயில்னு போய் விழுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கேவலமான ஒரு மந்தமான ஒரு புத்தியை தான் வச்சுட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு கூட எல்லாம் கடவுள் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒழுக்க ரீதியான ஒழுக்கமற்ற அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கடவுள் கூட துணை இருக்க மாட்டார். நீங்கள் வேணால் நினைக்கலாம், உங்களை பார்த்தா எல்லோரும் சொல்லுவாங்க பாவம் அவங்க எல்லா கோயிலோட அதாவது நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் அவங்க போய் அட்டன் பண்ணிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் டொனேட் பண்ணிடுறாங்க அப்படின்லாம் வெளி உலகம் சொல்லலாம். ஆனால் உண்மையான ரீசன் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களால் அந்த காசு எப்படி சம்பாதிக்க முடிஞ்சுது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? அது நேர்மையான வழியில் வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு புண்ணிய கணக்கு அதிகமாக சேரும். அதே வந்து ஒரு கேவலமான தொழில் மூலமோ ஒரு கேவலமான செயல் மூலியமோ வந்துருந்துச்சுன்னா அதுவும் வந்து என்ன ஆகும்னா உங்களோட பாவக்கணக்கில் சேரும். பாவத்தை என்னைக்கும் அதிகப்படுத்தாதீங்க. யார் மனத்தையும் என்றைக்கும் கஷ்டப்படுத்தாதீங்க. சரிங்களா? பசங்கள்லாம் வந்து அம்மா அப்பாவோட நிலமையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சது இதுதான்னு இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற பார்க்கலாம். அதை விட்டுட்டு எனக்கு நீ சொத்து சேர்த்து வைக்கல, அதை பண்ணி வைக்கல, இதை பண்ணி வைக்கலைன்னா அவங்களுக்கு உண்டானது தான் அவங்க செய்ய முடியும். பொறுப்பற்ற அம்மா அப்பாக்களும் நிறையா பேர் இருக்காங்க. அதை என்னையும் செய்ய என்னன்னு சொல்ல முடியாது.
அப்பேற்பட்டவங்களுக்கு வந்து கடவுள் தண்டனை கொடுப்பாரு. ஆனால் நாம் யார் எப்படி இருந்தாலும் நாம் என்றைக்கு பொறுப்பாகவும் ஒழுக்கமாகவும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாததாகவும் இருந்து வாழ பழகிக்கணும். அப்போ தான் சாயப்பாவோட முழு ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எல்லாருமே ஒரு இனிமையான நாளை, ஒரு சந்தோஷமான நாளை, ஒரு நிம்மதியான நாளை பார்க்கறதுக்கு தான் ஆசையாக இருப்போம். அப்படி ஒரு நாளை பார்க்கணுன்னா யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இருந்துக்கோங்க, சரியா? உங்களுக்கு பிடிக்கலைன்னா அமைதியாக கூட போயிருங்களே ஒழிய வாயை திறந்து மட்டும் சொல்லிடாதீங்க. இப்போது கீழே ஏதாவது பொருள் அசைந்துச்சுன்னா அள்ளி எடுத்துடலாம். ஒரு அழகான முறத்தை வச்சுட்டு, ஒரு சுத்தமான முறத்தை வச்சுட்டு அதை அள்ளி புடச்சி இது பண்ணிட்டோம்னா அந்த பொருள் சேஃபாக போயிடும். ஆனால் நம்ம வந்து வார்த்தைகளை விட்டுட்டோம்னா அதை அள்ள முடியாது, சரிங்களா? அப்போ மனசில் அது ஆறாத ரணமாக போயிடும். அது காலங்காலமாக மனசில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு வந்து உங்கள் முகத்தில் பார்க்கறதுக்கு கூட அருகதை இல்லாதவங்களாக நீங்கள் ஆயிடுவீங்க. அவங்க நாளைக்கு ஒரு உன்னதமான உயர்நிலைக்கு போகும்போது அந்த இடத்துல நீங்கள் கூனி குறுகி போய் நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிரும். அதனால் நீங்கள் வந்து என்றைக்குமே யாரையுமே அலட்சிய போக்காக நினைக்காதீங்க. எல்லாத்தையும் மதிக்க கற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு உன்னதமான நிலைமை வரும், சரிங்களா? இப்போ உங்களோட சாயப்பா வந்து யாரோட கஷ்டத்தையும் அவர் வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டார். அவர் எல்லாத்தையும் தன் குழந்தைகளாக நினச்சி தான் அரவணைச்சிட்டு போகிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு இன்றைக்கி உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம், அவை எல்லாம் உன் குணங்களின் சாயல். எண்ணங்களின் அடிப்படையானதாய் அதாவது வருவது இல்லை. எண்ணங்கள் என்பது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்காகவே எவ்வாறு யோசிக்கிறாய் என்பதில்தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகிறது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கிறது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது முக்கியம். அதனால் தான் சொல்கிறேன், எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று சொல்கிறேன். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது போனது தான், அது ஒட்டாது. நம் எண்ணங்களும் அப்படித்தான். ஒரு முறை எதிர்மறையாக்க யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று கூறுகிறார்கள். அதனால் உனக்கான எண்ணத்தின் வழியாய் உன் சாயப்பா இருக்கிறேன், உனக்கு துணையாய் நான் என்ற உன் சாயப்பா இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் உடைய விட மாட்டேன், உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்னிடம் நீ சரணடைந்து விட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை இல்லாமையையோ அது காட்டுகிறது. நடப்பது எல்லாமே எனது விருப்பம். நீங்கள் வேண்டியது எல்லாமே நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே தான் நான் அளிப்பேன். கலங்காதிரு, பயப்படாதே. சில வாயிற்கதவை நான் திறந்தேன். உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையும் துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால் தான் சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கிறேன். இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன். கலங்காதிரு. தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். உனக்கு என்ன வேணுமோ அதை நான் தரேன். பயப்படாத. உன்னோடு நான் எப்போதும் இருக்கிறேன். எப்போதும் எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு உறுதியான ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. ஒன்றை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. என்னன்னு கேட்டேன்னா, சாயப்பா எந்த சூழ்நிலையிலையும் என்னை என்றுமே கைவிடுவதில்லை. இது வெற்றி நிச்சயம். சாயின் சத்தியமான ஒரு வாக்கு. அதனால் நீங்கள் எல்லாரும் மனசுக்குள்ளார ஆணித்தரமாக பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வாசகத்தை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக சாயப்பாவோட கையை பிடிச்சிக்கிட்டு போய் அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடந்து வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.